உள்ளக் குமுறல் பை ஆன்டன் செக்காவ். அந்த வீட்டில் அவள் மூலமாக மனித முகத்தைக் காணத் துடித்தான் அவன். ஆனால் அவளோ உள்ளக் குமுறலோடு வெளியேறினாள். ஏன்? காவற்காரன் மிக்கேலோ கதவைத் திறந்தான். அப்போதுதான் வெளியிலிருந்து வீடு திரும்பிய மாஷெங்கா காவற்காரன் முகத்தைக் கவனித்தாள். கலக்கத்தால் சிவந்திருந்த அவன் முகத்திலிருந்து அந்த வீட்டில் ஏதோ களேபரம் நடந்திருக்கிறது என்பதைப் புரிந்து கொண்டான். போர்டிங் ஸ்கூலில் தன் படிப்பெல்லாம் முடிந்தவுடன் குஷ்கின் குடும்பத்தாரின் பிரத்யேக ஆசிரியராக அவளும் இதே வீட்டோடுதான் இருக்கிறாள். மாடியில் கூச்சல் பலமாக இருந்தது. வீட்டு எஜமானி குஷ்கின்தான் தன் கணவனோடு ஏதோ சண்டை போட்டுக் கொண்டிருக்க வேண்டும். ஹாலிலும் நடைபாதையிலும் அந்த வீட்டின் வேலைக்காரிகள் கூடி நின்று கொண்டிருந்தார்கள். அதில் ஒருத்தி வாய்விட்டு அழுது கொண்டிருந்தாள். மாஷெங்காவின் அறையிலிருந்து நிக்கோலாய் வேகமாக வெளியே வருவதையும் தான் அங்கு நிற்பதையும் கவனியாது சற்று எட்டிச் சென்று தன் இரு கைகளையும் பிசைந்தவாறே, சை, இது என்ன மோசம், காட்டுத்தனம், சுத்த முட்டாள்தனமாக இல்ல என்று வாய்விட்டு புலம்புவதையும் மாஷெங்கா கவனித்தாள். அகன்ற முகமும் ஒல்லியான உடலும் லேசான வழுக்கை விழுந்த தலையுமாக நிக்கோலாய் காட்சியளித்த போதிலும் உண்மையில் அவ்வளவு வயதானவர் அல்ல. மாஷெங்கா தன் அறைக்குள் நுழைந்ததுமே அவள் கண்ட காட்சி அவளையே திகைப்படச் செய்தது. அடுத்தவர் தயவிலே நன்றாக உண்டு உடுத்தி வாழும் எவருமே தங்கள் சொந்த எண்ணங்களை வெளிப்படுத்த முடியாது என்பதை தன் வாழ்விலே முதல் முறையாக உணர நேர்ந்தது. தன் அறையிலே தான் இல்லாத சமயத்திலேயே ஏதோ சோதனை நடந்து கொண்டிருப்பதை தான் அவள் கண்டாள். வாசிலேவ்னா, அவள்தான் அந்த வீட்டின் எஜமானி. அகன்ற தோள்கள், பருத்த உடல், தடித்த கடுமையான புருவங்கள், மீசை போன்று தோற்றமளிக்கும் லேசான பூனை மயிர், சிவந்த கரங்கள், ஒரு தற்குறி சமையற்காரியைப் போன்ற முகபாவம், அங்கு சேஷ்டைகள். அவள்தான் மேடம் குஷ்கின் வாசிலேவ்னா. பரபரவென்று அந்த அறைக்குள் இருந்த ஜாமான்களையெல்லாம் கண்டபடி சோதனை செய்து கொண்டிருந்தாள். ஜாமான்கள், துணிமணிகள், காகிதத் துண்டுகள், மற்ற பேப்பர்கள், மாஷெங்காவின் கைப்பை, அதற்குள்ளிருந்த உள்ளன் நூல்கண்டுகளும் ஜாமான்களும் வெளியே சிதறிக் கிடந்தன. திடீரென்று மாஷெங்காவின் வருகை வாசிலிக்கு திகைப்பை ஊட்டியது. ஒன்றுமில்லை, என் மேலங்கியை எங்கேயோ வைத்துவிட்டு மறந்துவிட்டேன், அதைதான் தேடினேன் என்று மாஷெங்காவின் வெளிரிய முகத்தை பார்த்தபடியே அறையை விட்டு வெளியேறினாள் வாசிலி.
பொறுமை இழந்த நிலையில் தன் அறையை மீண்டும் ஒரு முறை வெறித்துப் பார்த்தாள் மாஷெங்கா. இதை புரிந்து கொள்ளவோ இதை பற்றி என்ன நினைப்பது என்றே அவளுக்கு தோன்றவில்லை. என் கைப்பையை அவர்கள் ஏன் சோதனை போட வேண்டும்? மேலங்கியை மறந்துவிட்டதாக அவள் கூறியது போலவே வைத்து கொண்டாலும் நிக்கோலாய் என் அறையிலிருந்து ஏன் வெளியேற வேண்டும்? மேஜை டிராயர் வெளியே இழுத்துவிடப்பட்டு அதற்குள் இருந்த சிறிய பணப்பெட்டியை திறப்பானேன்? இவ்வாறு நினைத்தாள் மாஷெங்கா. அந்த சிறிய பணப்பெட்டியில்தான் அவள் தன்னுடைய 10 கோப்புகளை போட்டு வைத்திருந்தாள். ஸ்டாம்புகளும் அத்துடன் இருந்தன. எப்படியோ பூட்டை திறந்து விட்டு பின் மூட முடியாமல் பூட்டை உடைப்பட்டு இருப்பதுடன் புத்தகங்கள் தாறுமாறாக போடப்பட்டு கிடந்தன. மாஷேங்காவின் கண்கள் அறையை மேலும் உற்று நோக்கின. படுக்கையும் கூட அல்லவா சோதித்திருக்கிறார்கள்? ஒழுங்காக மடித்து வைக்கப்பட்டிருந்த லினின் கண்டபடி மடிக்கப்பட்டிருக்கிறது. இங்கு என்ன நடந்துவிட்டது? எதற்காக இந்த சோதனையெல்லாம் என்று எண்ணினாள் மாஷெங்கா. பீதியடைந்த அந்த காவற்காரனின் முகம் அவள் நினைவுக்கு வந்தது. இந்த சோதனைக்கும் இவர்களுக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்க முடியாது. ஒருவேளை தன்னையும் இதில் சம்பந்தப்படுத்திவிட்டதா? இதை நினைக்கும் போது அவள் உடல் சிலிர்த்தது, முகம் வெளிரியது. லினன் விரிப்பின் மீது அப்படியே சாய்ந்தாள். அப்பொழுதுதான் வேலைக்காரி அறைக்குள் வந்தாள். லீசா, என் அறையை ஏன் சோதனை செய்து கொண்டிருக்கிறார்கள் உனக்கு தெரியுமா? எஜமானி அம்மாவின் ப்ரூச் காணாமல் போய்விட்டதாம். அதன் விலை 2000 ரூபாயாம். அது சரி, என் அறையை அவர்கள் ஏன் சோதனை போட வேண்டும்? எல்லோரையும் தான் அவர்கள் சோதனை போடுகிறார்கள். என்னுடைய எல்லா பொருட்களையும் சோதனை போட்டார்கள். கடவுள் சாட்சியாக அவர்கள் டாய்லெட் அருகில் கூட நான் போகவில்லை. போலீஸில் கூட நான் இதை சொல்வேன். என் அறையை அவர்கள் ஏன் சோதனை போட்டார்கள் என்றுதான் நான் கேட்கிறேன் என்று மீண்டும் கேட்டாள் மாஷெங்கா. ஆனால் லீசா, இது மிகவும் மோசம். என்னை கேவலப்படுத்துவதாக இல்லையா இது? மிகவும் கீழ்த்தரமான செயல் இது. என்னை சந்தேகிக்கவும் என் பொருட்களை சோதனை போடவும் இவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது? படுக்கையில் குப்புறப்படுத்து விம்மி விம்மி அழுதாள் மாஷெங்கா. அவளது வாழ்க்கையில் இது போன்ற ஒரு சம்பவம் இதற்கு முன் ஏற்பட்டதில்லை. இழிந்த கேவலத்திற்கு அவள் ஆளாக்கப்பட்டிருக்கிறாள். நன்றாக படித்து பண்பாடுள்ள ஒரு பெண்ணை, சிறந்த பள்ளி ஆசிரியர் ஒருவரின் மகளான தன்னை கேவலம் ஒரு திருட்டோடு சம்பந்தப்படுத்துவதா? சாதாரண ஒரு தெரு சுற்றியை போலல்லவா என்னை சோதனை செய்துள்ளார்கள். இதை காட்டிலும் ஒரு பெரிய கேவலத்தை அவளால் கற்பனை செய்து பார்க்க முடியவில்லை.
இதை அடுத்து இனி என்னென்ன வரும் என்ற அச்சம் இருக்கிறதே. பயங்கரமான பல கற்பனைகள் ஆங்காங்கே பளிச்சிட்டன. இப்பொழுது என்னை சந்தேகப்படும் அவர்கள் பிறகு என்னை கைது செய்யலாம். அப்படியானால் பிறகு தனக்கு உதவக்கூடியவர்கள் இங்கிருந்து வெகு தொலைவில் உள்ள ஒரு மாகாணத்தில் வசித்து வருகிறார்கள். இங்கு வருவதற்கான பணம் கூட அவர்களிடம் கிடையாது. உற்றாரும் உறவினரும் அற்ற ஒரு பாலைவன வாழ்க்கையாய் இந்த தலைநகர் வாழ்க்கை. ச்ச, நடப்பதெல்லாம் நடக்கட்டும். வக்கீல்கள் எல்லோரிடமும் சென்று எல்லா கோர்ட்டுகளுக்கும் சென்று உண்மையை உரைப்பேன். நான் திருடி அல்ல என்பதை கட்டாயம் அவர்கள் நம்புவார்கள். இப்படி ஒரு எண்ணம் அவள் உள்ளத்திலே பளிச்சிட்டது. சாப்பாடு தயார்மா என்றாள் வேலைக்காரி. சாப்பாடு போவதா வேண்டாமா என்று யோசனையில் ஆழ்ந்தாள் மாஷேங்கா. பின்னர் முகம் கழுவி தலையை ஒதுக்கிவிட்டு கொண்டு சாப்பாட்டு அறைக்குள் நுழைந்தாள். ஏற்கனவே மற்றவர்கள் சாப்பிட ஆரம்பித்து விட்டார்கள். கடுகடுப்பும் ஆங்காரமும் கலந்து வீச மேசையின் ஒரு மூலையில் வாசிலேவ்னாவும் நேர் எதிர்ப்புறத்தில் நிக்கோலாவும் பக்கங்களில் குழந்தைகளும் விருந்தாளிகளுமாக அமர்ந்திருந்தனர். இரண்டு சமையற்காரர்கள் உணவு பரிமாறிக்கொண்டிருந்தார்கள். இவ்வளவு பெரிய ஒரு வீட்டில் நிலவி நிற்கும் ஒரு வகை மௌடிகமும் கலக்கமும் எஜமானியின் கவலையும் அங்குள்ள ஒவ்வொருவரையும் மௌனத்தில் ஆழ்த்தியது போலும். அடுத்து என்ன கொண்டு வருகிறாய்? பரிமாறுபவனை பார்த்து வாசிலேவ்னா கேட்டாள். உயர்ந்த ரக மீன்கள் விசேஷமாய் பக்குவப்படுத்தப்பட்டுள்ளன அம்மா என்றான் சமையற்காரன். நான் தான் தயார் செய்ய சொன்னேன் வாசிலி. மீன்கள் என்றால் எனக்கு விருப்பம் இல்லையா? உனக்கு பிடிக்கவில்லை என்றால் இங்கு பரிமாற வேண்டாம் என்றார் நிக்கோலாய். பொதுவாக எஜமானிக்கு பிடிக்காத பொருட்கள் அங்கு சமைக்கப்படுவதோ பரிமாறப்படுவதோ இல்லை. அவளுக்கு மீன்கள் எப்பொழுதுமே பிடிக்காது. தான் அதை சமைக்க கூறவும் இல்லை. அவள் கண்களில் தண்ணீர் முட்டி நின்றது. அவள் இதற்காக மேலும் ஆத்திரப்படாமல் இருக்க வேண்டி சமாதானப்படுத்த எண்ணினார் அவர்களது குடும்ப டாக்டர். ஸ்ப்ரூச் விஷயமாக ஏற்கனவே உடம்பை மிகவும் அலட்டிக் கொண்டாகிவிட்டது. ப்ரூச் கிடக்கிறது, உடம்பல்லவா முக்கியம் என்றார். 2000 ரூபாய் போய்விட்டதே என்று நான் வருத்தப்படவில்லை டாக்டர். ஆனால் ஒரு விஷயம்தான் என்னை துளைக்கிறது. திருடர்களுடன் இந்த வீட்டில் என்னால் ஒரு கணம் கூட வாழ முடியாது. உண்மையில் நான் வருத்தப்படவில்லை. ஆனால் என்னிடமிருந்து திருடுவது என்பது எனக்கு இழைக்கப்படும் மிகப்பெரிய துரோகம் அல்லவா? என் அன்பிற்கு அவர்கள் அளிக்கும் கைமாறு இதுதானா? வாசிலியின் திரண்ட கன்னத்தில் உருண்டோடியது ஒரு சொட்டு கண்ணீர்.
எல்லோரும் அவரவர்கள் தட்டுகளை பார்த்தார்கள். எஜமானியின் வார்த்தைகளுக்கு பின்னால் அங்குள்ள எல்லோருமே தன்னையே குறிப்பிட்டு பார்ப்பது போல ஒரு பிரம்மை தட்டியது. மாஷெங்காவிற்கு தடுக்க முடியாத அழுகை அவளது தொண்டை வழியே மேலோங்கி பீறிட்டது. கைக்குட்டையால் வாயை பொத்திக்கொண்டு, மன்னிக்கவும், என்னால் பொறுக்க முடியவில்லை, தலை கனக்கிறது, நான் வருகிறேன் என்று நாக்குழறச் சொன்னாள். கோபத்துடன் நாற்காலியை பின்னுக்கு தள்ளிவிட்டு வேகமாக தன் அறையை நோக்கி விரைந்தாள். எல்லாம் அளவுக்கு மீறி போய்விட்டது என்று பொறுமை இழந்து கூறிய நிக்கோலாய், அவளுடைய அறையை ஏன் சோதனை போட வேண்டும்? அந்த இடம் இதற்கெல்லாம் அப்பாற்பட்டதல்லவா என்று கேட்டார். அவள்தான் புரூச்சை எடுத்தாள் என்று நான் கூறவில்லை என்றாள் வாசிலேவ்னா. மேலும் நீங்கள் அவளுக்காக பரிந்து பேசுகிறீர்களா? நல்லது, அப்படியானால் கேளுங்கள். படித்த இது போன்ற பாப்பர்களிடம் எனக்கு நம்பிக்கை இல்லை. வாசிலி, நீ அர்த்தமில்லாமல் பேசுகிறாய். இப்படி ஒரு சோதனை செய்ய எந்த சட்டப்படியும் உனக்கு எவ்வித உரிமையும் கிடையாது, தெரியுமா? உங்களது சட்டங்களை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. எனக்கு தெரிந்தது ஒன்றே ஒன்றுதான். அதாவது என் புரூச் காணாமல் போய்விட்டது. இதை நான் கண்டுபிடித்தாக வேண்டும் என்று கூறியவாறே தன் கையில் இருந்த முள் கரண்டியை பீங்கான் தட்டின் மீது கோபமாக போட்டாள் வாசிலேவ்னா. உங்கள் சாப்பாட்டை கவனித்து சாப்பிட்டால் போதுமானது. உங்களுக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் நீங்கள் தலையிட வேண்டியதில்லை என்று சற்று எரிச்சலோடு கூறினாள் வாசிலேவ்னா. அவள் கண்கள் கோவை பழமாயின. வேகமாக தன் அறையை அடைந்த மாஷெங்கா தலையணையில் தன் தலையை புதைத்தவாறே படுத்தாள். ஆழ்ந்த அந்த பெரும் மூச்சினூடே தோன்றிய கற்பனைகள், கனவுகள். இப்படியே நேராக கடைக்கு சென்று அந்த புரூச்சை விலைக்கு வாங்கி அந்த எருமையின் முகத்தில் விட்டெறிய மாட்டோமா என்று தோன்றியது. அந்த எஜமானி தன் எல்லா சொத்துகளையும் தொலைத்து நாசமாகி தெரு தெருவா அலைந்து பிச்சை எடுத்து வறுமையின் சகல துன்பங்களையும் அனுபவிக்கும் பொழுதுதான் இதை பார்த்து தன் கைகளாலேயே அவளுக்கு பிச்சை போட வேண்டும். இவையெல்லாம் வெறும் கனவுகள். நடைமுறையில் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அது உடனடியாக இங்கிருந்து கிளம்ப வேண்டியதுதான். மேலும் ஒரு மணி நேரம் கூட இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இருக்கும் இந்த இடத்தையும் இழந்து வருவாய் இல்லாத தன் பெற்றோர்களிடம் செல்வது என்பது உண்மையில் அவளுக்கு பெரிய நஷ்டம்தான். ஆனால் அவளால் என்ன செய்ய முடியும்? இனியும் இந்த எஜமானியின் முகத்தில் விழிக்கவோ மேலும் இந்த அறையை பற்றி நினைக்கவோ அவளால் முடியாது. அப்பப்பா, இங்கு அனுபவித்த இந்த நரக வேதனைகள் போதாதா? வரட்டு கௌரவம், டாம்பிக வாழ்வும் கவ்வி நிற்கும் இந்த உலகம் தனக்கு லாய்க்கில்லை. படுக்கை நின்று துள்ளி எழுந்த மாஷெங்கா தன் ஜாமான்களை மூட்டை கட்டினாள்.
நான் உள்ளே வரலாமா? கதவருகில் நின்று கொண்டே நிக்கோலாய் கேட்டார், சப்தமின்றி குழந்தை குரலில். நான் உள்ளே வாருங்கள். உள்ளே நுழைந்த நிக்கோலாய் ஸ்டூலின் அருகிலேயே நின்று கொண்டார். அவரது கண்கள் மங்கலாகவும் சிவந்த நாசியின் நுனி பளபளத்தும் இருந்தது. இரவு சாப்பாட்டுக்கு பின் அவர் கொஞ்சம் பீர் அருந்துவது வழக்கம். மாஷெங்காவின் நடவடிக்கைகளை கவனித்த அவர் மெதுவாக நடந்தவாறே கைகளை அகல விரித்து கொண்டு, இதெல்லாம் என்ன என்றார் அங்கிருந்த கூடையை சுட்டிக்காட்டி. என்னுடைய ஜாமான்களை மூட்டை கட்டி கொண்டிருக்கிறேன். மன்னிக்கவும், என்னை கேவலப்படுத்தும் இந்த சோதனைக்கு பின்னும் உங்கள் வீட்டில் தங்குவதற்கு என்னால் முடியாது. மாஷெங்கா எதுவும் மேற்கொண்டு பேசாமல் ஜாமான்களை கட்டுவதில் முனைந்தாள். அடுத்து என்ன பேசுவதென்றே தெரியாமல் நிக்கோலாய் தன் மீசைகளை மெதுவாக தடவி விட்டு கொண்டார். நிச்சயமா நான் அதை உணர்கிறேன். நீ போவதென்றால் அதனால் செலவுகள் ஏற்படும். என் மனைவியோ வியாதிக்காரி. அவளை பற்றி இவ்வளவு சீக்கிரம் ஒரு முடிவுக்கு வந்துவிடக்கூடாது மாஷெங்கா. அவள் எதுவும் பேசவில்லை. இதனால் நீ மிகவும் வேதனை அடைந்திருந்தால் நல்லது. நீ விரும்பினால் நான் இதற்காக உன்னிடம் மன்னிப்பு கோருகிறேன் என்றார் நிக்கோலாய். மாஷெங்கா இதை கேட்டும் எதுவும் பேசவில்லை. பெட்டியின் மூடியை சாத்தினாள். உறுதியில்லாத இந்த மனிதருக்கு இந்த வீட்டில் என்ன மதிப்பு இருக்கிறது? நாம் பார்த்து அனுதாபப்படும் நிலையில்தான் இந்த மனிதர் இருக்கிறார். எதற்கெடுத்தாலும் அவள் தயவில் தொங்கிக் கொண்டிருக்கும் இவர் மன்னிப்பிற்கு மதிப்பேது? இவ்வாறு எண்ணலானாள் மாஷெங்கா. நீயோ மௌனம் சாதிக்கிறாய். நான் கூறியதெல்லாம் உனக்கு போதவில்லை. என் மனைவி சார்பில் அவள் பேரில் நான் மன்னிப்பு கோருகிறேன். உன்னிடம் அவள் மிகவும் முட்டாள்தனமாக நடந்து கொண்டாள் என்று கண்ணியமாக ஒப்புக்கொள்கிறேன் என்று கூறினார் நிக்கோலாய். மாஷெங்கா மீண்டும் அதே மௌனத்தை தொடர்ந்தாள். அறையில் நடை போட்டு கொண்டே பெருமூச்சுடன் மேலும் தொடர்ந்து பேசினார் நிக்கோலாய். உள்ளதை உறுத்தும் வேதனையை நான் இங்கேயே அனுபவிக்கத்தான் வேண்டுமா? என் மனசாட்சியே என்னை சித்திரவதை செய்யட்டும் என்கிறாயா? இது உங்கள் குற்றம் அல்ல என்பது எனக்கு தெரியும். நீங்கள் ஏன் எனக்காக கவலைப்பட வேண்டும் என்று கூறி நிக்கோலாயின் முகத்தை ஏறிட்டு நோக்கினாள் மாஷெங்கா. அவளது கண்களில் கண்ணீர் குத்திட்டு நின்றது. உன்னை நான் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன், நீ போகாமல் இருப்பாயா என்று கேட்டார் நிக்கோலாய். மறுத்து தலையசைத்தாள் மாஷெங்கா. ஜன்னல் முன் சென்று நின்று கொண்டு அங்குள்ள தட்டு ஒன்றின் மீது விரல்களால் தானாகவே தாளம் போட நிக்கோலாய் கூறினார். இது போன்ற சாதாரணமான தப்பு அபிப்பிராயங்கள் என்னை மிகவும் வேதனைக்கு உள்ளாக்கின்றன.
உன் காலடியிலேயே நான் மண்டியிட்டு புலம்ப வேண்டும் என்று நீ ஏன் விரும்புகிறாய்? உன் கௌரவத்திற்கு ஏதோ பங்கம் ஏற்பட்டு விட்டது. அழுது கொண்டே நீ புறப்படுகிறாய். ஆனால் எனக்கு கௌரவம் என்ற ஒன்று இருக்கிறதே, அதை ஏன் நீ மதிக்கவில்லை? நான் எதை வெளியில் சொல்லக்கூடாதோ அதை நான் உன்னிடம் சொல்லித்தான் ஆக வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? கொஞ்சம் கவனி. மரண படுக்கையில் நான் மன்றாடும் பொழுது போதகரிடம் கூட எதை நான் மறைப்பேனோ அதை உன்னிடம் நான் சொல்ல வேண்டும் என்று விரும்புகிறாயா? மாஷேங்கா எதுவும் பேசவில்லை. சொல்லட்டுமா? என் மனைவியின் புரூச்சை எடுத்தவன் நான் தான். ஆமாம், நானேதான் அதை எடுத்தேன். உணர்ச்சி வசப்பட்டு குபீரென கத்தி கூறினார் நிக்கோலாய். மேலும் அவர், போதுமா மாஷேங்கா, உனக்கு இப்பொழுது திருப்தி தானே? ஆனால் என் செய்கை உனக்கு அவமானத்தை விளைவித்து விட்டது. கடவுள் சாட்சியாக நான் மற்ற எவருக்கும் ஒரு தீங்கும் இழைத்ததில்லை. ஆச்சரியமும் பீதியும் ஒருங்கே கவ்வின மாஷேங்காவை. மீண்டும் ஜாமான்களை துரிதமாக கட்டுவதில் முனைந்தாள். அவசர அவசரமாக கூடையிலையும் பெட்டியிலுமாக துணிமணிகளை திணித்தாள். நிக்கோலாயின் இந்த செய்தியை கேட்டதும், இனி ஒரு நிமிடம் கூட இந்த வீட்டில் தங்கக்கூடாது. இத்தனை நாட்கள் இந்த வீட்டில் தான் எப்படி வாழ்ந்தோம் என்பதே அவளுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இதில் ஆச்சரியம் ஒன்றுமில்லை என்று கூறிய நிக்கோலாய் தொடர்ந்தார். தினந்தோறும் இதே கதைதான். எனக்கோ பணம் தேவைப்படுகிறது, அவளோ கொடுக்க மாட்டாள். இந்த வீடும் எல்லா பொருட்களும் என் அப்பாவின் பணத்தால் வாங்கியவை. புரூச் என் அம்மாவினுடையது. ஆமாம், இவை எல்லாமே என்னுடையவைதான். ஆனால் இவை எல்லாவற்றையுமே என் மனைவி ஸ்வீகரித்து கொண்டாள். அவளையும் வைத்துக்கொண்டு சட்டத்தின் துணையை நான் நாட முடியாது என்பது உனக்கே தெரியும். நீ போக வேண்டாம் என்று மீண்டும் உன்னை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். முடியாது. தீர்மானமாக இதை சொல்லிவிட்டாள் மாஷேங்கா. நல்லது, கடவுள் உனக்கு நல்லருள் புரியட்டும் என்று கூறிக்கொண்டே பெட்டியின் அருகிலுள்ள ஸ்டூலின் மீது உட்கார்ந்து கொண்டார் நிக்கோலாய். எனக்கு இந்த வீட்டை தவிர வேறு போக்கிடம் ஏதுமில்லை. எங்கேயாவது நமது எஸ்டேட்டுகளுக்கு போகலாம் என்றால் அங்கெல்லாம் என் மனைவியின் சொல்படி ஆடும் ராஸ்கல்கள் இருக்கிறார்கள். இதை செய்யாதே, அதை செய்யாதே, அங்கே போகாதே, இங்கே போகாதே, மீனை பிடிக்காதே, மரத்தை வெட்டாதே என்று ஏதாவது தொந்தரவு கொடுத்து கொண்டே இருப்பார்கள் மட்டையன்கள் என்று புலம்பி தள்ளினார் நிக்கோலாய். நிக்கோலாய்! டிராயிங் அறையிலிருந்து அவருடைய மனைவி கத்துவது காதில் விழுந்தது. ஏய் அக்னியா, உன் எஜமானரை கூப்பிடு என்று வேலைக்காரிக்கு உத்தரவு போட்டாள் வாஸ்லியவ்னா.
நிக்கோலாய் கெஞ்சுவது போல் மாஷெங்காவைப் பார்த்து, அப்படியானால் நீ இங்கு தங்க மாட்டாயா? நீயும் போய்விட்டால் இந்த வீட்டில் மனித முகத்தையே நான் பார்க்க முடியாது. மாஷெங்கா, இதைக் காட்டிலும் எனக்கு வேறு என்ன துயரம் வேண்டும் என்று கூறினார். நிக்கோலாயின் சோர்வடைந்த முகம் அவளைப் பார்த்துக் கெஞ்சியது. ஆனால் மாஷெங்கா இறுதியாக தன் கைகளை அசைத்தவாறே தலையை ஆட்டி விடை பெற்றுக் கொண்டாள். அரை மணி நேரத்திற்குப் பின் மாஷெங்கா தன் வழியே போய்க் கொண்டிருந்தாள். முற்றும்.